ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். 2007ஆம் வருஷம்ன்றது இந்திய கிரிக்கெட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். ஏன்னா அந்த வருஷம்தான் இந்திய அணி ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் தோல்வி அடைஞ்சிச்சு. இதை தொடர்ந்து பல்வேறு முக்கிய வீரர்களும் வந்து ஆட்டத்திலிருந்து ஓய்வு பெற்றாங்க. குறிப்பா ஒயிட் பால் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றாங்க. அப்போ புதுசா ஒரு அணியை கட்டமைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்ப தோனி தலை தூக்கி இந்திய அணியை புதிய உச்சத்துக்கு கொண்டு போனார். கிட்டத்தட்ட அதே மாதிரியான சூழ்நிலையில தான் இப்போ இந்திய கிரிக்கெட் அணி இருக்கு. இந்திய கிரிக்கெட் அணியிலிருந்து அடுத்தடுத்து அஸ்வின், ரோஹித் சர்மா, விராட் கோலின்னு 3 ஜாம்பவான்கள் ஓய்வு பெற்றிருக்காங்க. இந்த சூழல்ல புத்தம் புதுசா ஒரு இளம் கேப்டனான சுப்மான் கில் தலைமையில இந்திய அணி இங்கிலாந்துக்கு போயிருக்கு. இந்தியாவுக்கு இங்கிலாந்துக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி நாளைக்கு நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி ஏன் சீனியர் வீரர்கள் போனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இந்தியன் கிரிக்கெட் அணிக்கு கௌதம் gambhir கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அணியை மொத்தமா அதனுடைய கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்காரு. அவர் அப்படி அணியை மொத்தமா கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு முக்கிய தடையா இருந்து மூத்த வீரர்கள். அதாவது மூத்த வீரர்கள் ஒரு காலத்துல காம்பீரோட விளையாடினவங்க. அதனாலேயே அவங்க அவர் சரியா மதிக்கலையோ அப்படின்ற எண்ணம் காம்பீருக்கு ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே அவர் பதவியேற்ற சில மாதங்கள்லேயே இந்திய அணிக்குள்ள சின்ன விரிசல் ஏற்பட்டிருக்கு. சீனியர் வீரர்களுக்கும் பயிற்சியாளருக்கும் இடையே சில முட்டல் மோதல்கள் நடந்திருக்கு. அதனாலதான் இந்திய அணி நியூசிலாந்துக்கு எதிராகவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் தோல்வியை தழுவிச்சுன்னு சொல்லலாம். இந்த தோல்விகளுக்கு பிறகு அஸ்வின் முதல்ல அணியிலிருந்து ஓய்வு பெற்றார். அதைத் தொடர்ந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா இப்போ ஓய்வு பெற்றிருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணம், மூத்த வீரர்களை தடை பண்ணும் அப்படின்றதுக்காகவே அவங்களுக்கு தொல்லை கொடுக்கிற விதமா நீண்ட டெஸ்ட் தொடர்களுக்கு போகும்போது மனைவிகளை கூட கூட்டிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற தடை சட்டத்தை gambhir சொன்னதால இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் விதிச்சிருக்கு. இதை விராட் கோலி, ரோஹித் சர்மாவை ரசிக்கல. தன்னுடைய மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்க விரும்பாதால தான் அவங்க ஓய்வு பெற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்திய அணி புத்தம் புதுசா இங்கிலாந்தை கால் வச்சிருக்கு. இந்த தொடரை இந்திய அணி ஜெயிக்குமா? இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த தொடரை ஜெயிக்கிறது மிக சவாலான விஷயம். ஏன்னா இங்கிலாந்து மண்ணுல இந்திய அணி கடைசியா ஜெயிச்சது 2007ஆம் வருஷத்துலதான். 2007ஆம் வருஷத்துல அந்த டெஸ்ட் தொடர் தான் இந்திய அணி ஜெயிச்சிருக்கு. அதுக்கு பிறகு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாச்சு இந்திய அணி ஜெயிச்சதே இல்லை. இத்தனைக்கும் ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின் மாதிரியான, ஏன் டோனி கூட ஆடி இருக்கார். இந்த மாதிரியான வலிமையான வீரர்கள் இருந்தே இந்திய அணியால இங்கிலாந்துல ஜெயிக்க முடியல. இந்த சூழல தான் இப்போ மிக இளமையான ஒரு அணி, அதாவது சுப்மான் கில் தலைமையில ஒரு மிக இளமையான இந்திய அணி அனுபவம் இல்லாம இங்கிலாந்துல கிளம்பியிருக்கிறது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இப்ப ஆடுற அணியில ஓரளவுக்கு அனுபவம் பெற்றவங்க அப்படின்னாக்கா 2 பேர் தான். ஒருத்தர் KL ராகுல், இன்னொருத்தர் rishabhpant. இவங்க மட்டும்தான் பல போட்டிகள்ல அங்க ஆடி இருக்காங்க. மற்றபடி சுப்மான் கில் அங்க 3 டெஸ்ட் போட்டிகளை மட்டும்தான் ஆடி இருக்கார். அதுல அவரோட சராசரி மிகவும் குறைவா இருக்கு. 3 டெஸ்ட் போட்டிகளான சுப்மான் கில் மொத்தமா எடுத்ததே 88 ரன்கள் தான். இவர்கள் தவிர மற்ற எல்லாருமே இளம் வீரர்களாக தான் இருக்காங்க. அதனால அனுபவமற்ற வீரர்கள் இல்லாதால இந்திய அணிக்கு இந்த தொடர் மிகவும் சவாலாக இருக்கும். அடுத்தது சுப்மான் கில்லை பத்தி பார்ப்போம். சுப்மான் கில்லை பொறுத்த வரைக்கும் மிக இளம் வயதிலே இந்திய அணி கேப்டனா இருக்கார். அவர் எப்படிப்பட்ட கேப்டனா இருப்பார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லா மனசும் நிகழுது.
ஒண்ணு, கங்குலி இல்ல விராட் கோலி மாதிரி அதிரடியான கேப்டனா, ஆக்ரோஷமான கேப்டனா இருப்பாரா, இல்ல ரோஹித் சர்மா, MS Dhoni மாதிரி எல்லாரையும் அரவணைச்சு போற ரொம்ப பாசமான அமைதியான கேப்டனா இருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாரும் மனசுல எழுது. இதுக்கு பதிலளிக்கும் விதமா சுப்மான் கில்லே பேசியிருக்கார். அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ரோஹித் சர்மாவை பத்தி பேசியிருக்கார். எல்லாருமே ரோஹித் சர்மா ஆக்ரோஷமான கேப்டன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரோஹித் சர்மா ஆக்ரோஷமான கேப்டன் தான். ஆக்ரோஷம்ன்றது வெளியே காட்டிக்கிறது இல்ல, ஆட்டத்துல டாக்டிஸை மாத்துறது தான் ஆக்ரோஷம் இருக்கு. இன்னொன்னு, வீரர்களுக்கு சப்போர்ட்டிவா அரவணைப்பா இருக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், அவங்களுக்கு எந்த கட்டத்திலையும் ஆபத்து வராது அப்படின்னு நம்பிக்கை நம்ம கொடுக்கணும். அப்படிப்பட்டவதான் சிறந்த கேப்டன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்லியிருக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா ரோஹித் சர்மா மாதிரி தான் நடந்துக்குவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த டெஸ்ட் தொடர்ல சுப்மான் கில் சந்திக்கிற முதல் சவால் பேட்டிங். அவர் 4வது வரிசையில் ஆட போறார். அதாவது இதுவரைக்கும் விராட் கோலியா இந்தியாவுக்கு நம்பர் 4 பேட்ஸ்மேனா இருந்தாங்க. இந்த தொடர்ல சுப்மான் கில் நம்பர் 4 பேட்ஸ்மேனா இருக்கார். சுப்மான் கில்லை பொறுத்த வரைக்கும் இந்திய மைதானங்கள்லயும் இலங்கை போன்ற மைதானங்களும் நல்லா ஆடுவார். ஆனா அவரே வெளிநாட்டுக்கு, அதாவது இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மாதிரி இடங்களுக்கு போனா ரொம்பவே தடுமாறுவார். ஏன்னா பந்து ஸ்விங் ஆனாலோ இடுப்புக்கு மேல வந்தாலோ அவரை எதிர்கொள்ள முடியாது. அந்த சவாலை அவர் சமாளிப்பாரா அப்படின்னு பார்க்கணும். நம்பர் 4 பேட்ஸ்மேன்றது ஒரு பேட்டிங்க்கு முதுகெலும்பை போன்றது. அந்த இடத்துல அவர் இருக்கிறதால இந்திய அணி அவருக்கு ரொம்ப எதிர்பார்க்குது. சுப்மான் கில்க்கு அடுத்ததா இந்தியா எதிர்பார்க்கிற வீரர் ரிஷப் பந்த். ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் சேனா நாடுகள்ல, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி அந்த 4 நாடுகள்ல சதம் அடித்த ஒரே விக்கெட் கீப்பர் அப்படின்னு சாதனை படைச்சிருக்கு. அவருடைய ஒரே மைனஸ் பாயிண்ட் என்னக்கா, முக்கியமான கட்டத்துல அவசரப்பட்டு ஷார்ட் அடிச்சாடி அவுட் ஆவார் அப்படின்றதுதான். அதை தவிர்த்தாருனாக்கா கண்டிப்பா இந்தியாவுக்கு அவரால் நல்லா பங்களிக்க முடியும். KL ராகுல் பொறுத்த வரைக்கும் பயிற்சி போட்டி நல்லா ஆடி இருக்கார். ஆனா கவாஸ்கர் அவரை பத்தி ஒரு கிண்டல் அடிச்சிருக்காரு. பயிற்சி போட்டிகளை ஒண்ணுக்கும் உதவாத பயிற்சி போட்டிகளை மட்டும்தான் ஆபத்தான பேட்ஸ்மேனா KL ராகுல் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது முக்கிய போட்டிகளை அவர் சொதப்புவார் அப்படின்றதா இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா இந்திய அணிக்கு சுப்மான் கில்லும் ரிஷப் பந்தும் தான் முக்கியமான பேட்ஸ்மேனா கருதப்படுறாங்க. இது இந்தியர்களோட நிலை. ஆனா இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜெய்ஸ்வாலை பார்த்து கொஞ்சம் அதிகமாகவே பயப்படுறாங்க. சமீபத்துல கூட அடுத்து கோட்டா, அதாவது சிறந்த வீரர்களா வரக்கூடிய வீரர்கள் யார் அப்படின்னு பார்த்தா அதுல இந்தியாவில இருந்து ஜெய்ஸ்வாலோட பெயர் வந்து முன்னிறுத்தப்பட்டிருக்கு. ஜெய்ஸ்வாலை கொஞ்சம் விட்டா கூட அவர் அதிரடியா அடிச்சு ஆடக்கூடியவர். அதனால அவரை பார்த்து இங்கிலாந்து அணி ரொம்பவே பயப்படுது. ஜெய்ஸ்வால் கூட யார் தொடக்க ஆட்டக்காரரா இருப்பாங்க, அது ஒரு கேள்வி முக்கியமா இருக்கு. இந்த இடத்துல நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சனுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா நம்பப்படுது. ஏன்னா saisudarshan கவுண்டி போட்டிகள்ல சர்ரே அணிக்காக அங்க ஆடி இருக்கார். 3 போட்டிகள் ஆடி 165 ரன்கள் எடுத்திருக்கார். அதனால இங்கிலாந்து கண்டிஷன் ஓரளவுக்கு இவருக்கு தெரியும். அதனால சாய் சுதர்சனை தொடக்க ஆட்டக்காரரா களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா 3வது வரிசை, அதாவது நம்பர் 3 பேட்ஸ்மேன் யாரு அப்படின்றது, அது KL ராகுலா இல்லை கருண் நாயரா, இந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்ல saisudarshan தூக்கிட்டு அந்த இடத்துல KL ராகுல கொண்டு வருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆக இந்த 3 வீரர்கள்ல saisudarshan, KL ராகுல், karunnair, இந்த 3 வீரர்கள்ல யாராவது 2 வீரர்கள் தான் ஆடுவாங்க. ஒரு வீரர் வெளியே இருக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். அது கருண் நாயரா தான் இருக்கும் அப்படின்றதான் இப்போதைய கணிப்பா இருக்கு. இந்திய அணி பொதுவாகவே பேட்டிங்ல வலுவான அணியா கருதப்படுது. இது வரைக்கும் பல்வேறு பேட்ஸ்மேன் இந்தியாவுக்காக சாதனை படைச்சிருக்காங்க. ஆனா கடந்த 8 போட்டிகள்ல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நியூசிலாந்துக்கு எதிராகவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் நடந்த கடந்த 8 போட்டிகள்ல பாத்தீங்கன்னாக்கா 2 முறை மட்டும்தான் 400 ரன்களை கடந்திருக்காங்க. அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சவால். இந்த இளம் படை, அனுபவமற்ற இளம் படை, அதை கடக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கணும். சரி, பேட்டிங்கை பத்தி பார்த்து முடிச்சிருவோம். அடுத்து பந்து வீச்சு. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா வெளிநாடுகளில் ஜெயிக்கிறதுக்கு ஒரே காரணம் ஜஸ்பிரித் பும்ரா.
ஆனா அவர் இந்த தொடரில் எல்லா போட்டிகளையும் ஆட மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்கார். அது காரணம் காயம். தொடர்ந்து ஆடினா அவர் காயம் ஏற்படுது. அதனால மிக முக்கியமான 3 போட்டிகளை மட்டும்தான் ஆடுவேன் அப்படின்னு சொன்னார் ஜஸ்பிரித் பும்ரா. அதுக்காக தான் தனக்கு கேப்டன் பதவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா கேப்டனா எல்லா போட்டிகளையும் ஆடணும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் சேர்ந்து வரும், அது தன்னுடைய பந்துவீச்சை பாதிக்கும் அப்படின்னு பும்ரா கருதுறார். அதனாலதான் அவர் 3 போட்டிகளை மட்டும்தான் ஆட போறார். அப்படி 3 போட்டிகள் ஆடுறதால இந்தியாவோட பந்து வீச்சு கொஞ்சம் பலவீனமா இருக்கு. இதை ஈடுகட்டுற பொறுப்பு முகமது சிராஜ்க்கு இருக்கு. அவருக்கு அர்ஷ்தீப் சிங் கை கொடுப்பார் அப்படின்னு நம்புவோம். இந்த இடத்துலதான் பந்து வீச்சுல gambhir தப்பு பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. அதாவது இந்தியா ஏ அணிக்காக england நடந்த போட்டிகள்ல கலீல் ஆகும்போது காம்போஜ் நல்லாவே பந்து வீசியிருக்காங்க, நிறைய விக்கெட்களையும் எடுத்திருக்காங்க. ஆனா அவங்க எடுக்காம ஹர்ஷித் ராணாவை அங்கேயே தங்க வச்சிருக்காரு gambhir. இவங்க ரெண்டு பேரையும் பயன்படுத்தி இருந்தா அது நிச்சயமா இந்தியாவுக்கு ஒரு வலு சேர்த்து. அதனால பலவீனமான சூழல் தான் இந்திய பந்து வீச்சு இருக்கு. பும்ரா ஆடாட்டி இந்தியாவுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் காத்து இருக்கு. காம்பீரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ரொம்பவே விரும்புறார். சாதாரண அணியை வைத்து அனுபவம் இல்லாத வீரர்களை வச்சு ஜெயிச்சு தன்னாலதான் இந்தியா ஜெயிச்சுது அப்படின்னு பெருமைப்படணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறார். அந்த ஆசை நிறைவேறணும்னாக்கா அவர் கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். மாறா இந்த தொடரில் இந்தியா தோல்வி அடைஞ்சா இந்திய அணி மிகப்பெரிய விமர்சனத்தை சந்திக்க நேரிடும். அந்த விமர்சனம் எல்லாமே காம்பீரை நோக்கி தான் திருப்பி விடப்படும். அதனால இது காம்பீருக்கு வாழ்வா சாவா போராட்டம். இந்த போட்டியில இந்த சவால்ல gambhir சாதிப்பாரா, அவர் நம்பியிருக்க இளம் படை சாதிக்குமா அப்படின்றத, அதனால இந்திய அணி ஜெயிக்குமா, gambhir நம்பியிருக்க இளம் படை அவர் கை கொடுக்குமா அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.